Hey guys, welcome to Mister Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது முக்கியமான விஷயங்க. கார் வச்சிருக்கிற எல்லாருக்குமே இது பயனுள்ள தகவலுங்க. தயவு செய்து இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, கார் நம்ம வச்சிருக்கிறோம். கார் இன்ஜின்ல தூசு, ஆயிலு, அதுக்கப்புறம் கிரீஸு, இது மாதிரி விஷயங்கள் படிஞ்சிருச்சுன்னா அதனுடைய லுக்கே வேற மாதிரி இருக்கும். இல்லை அதனால ஏதாவது பாதிப்பு அப்படின்றது நமக்கு ஏற்படலாம். இதை தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்யலாமா? இப்போ நம்ம வாட்டர் வாஷ் விடுறோம், அங்க வந்து தண்ணீரை வச்சு சுத்தம் செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கும். இல்ல சுத்தமே செய்யாம ஏர் பர்சன் மட்டும் அடிச்சு விட்டுறலாமா அப்படின்ற கேள்வியும் வரும். இல்ல இதெல்லாம் வந்துட்டு சரி கட்ட என்ன ஒரு ஐடியா இருக்கு அப்படின்ற மாதிரி கேள்வியும் உங்களுக்குள்ள இருக்குங்க. இந்த மூன்று விஷயங்களுக்குமே சிறந்த வந்துட்டு ஆப்ஷனும் நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். இது நிறைய வந்துட்டு இந்த மாதிரி சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கிறவங்க, அப்புறமேட்டுக்கு இந்த மெக்கானிக்லாம் இருக்கிறவங்க, இதுல கார் மெக்கானிக், ஏன்னா அவங்களுக்கு அதிகமா இந்த மாதிரி வந்துட்டு வண்டியில இதாயிடுச்சு, இந்த கம்ப்ளைண்ட், இதை பண்ணதுனால இந்த கம்ப்ளைண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தினால காரை கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதனால நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், என்னுடைய ஒரு சில அனுபவத்தையும் வச்சு இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். அண்ட் இன்னும் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது மாதிரி இன்ஃபர்மேஷனான கண்டென்ட்டை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னா சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய காரை நீங்க முறையா பராமரிப்பு செஞ்சுக்க முடியும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. முதல் விஷயம், ஏன் கார் இன்ஜினை சுத்தம் செய்யறாங்க அப்படின்ற ஒரு கேள்விங்க. அதாவது கார் இன்ஜினை நிறைய வந்துட்டு ரீசன்காக சுத்தம் செய்வாங்க. அதாவது பார்க்க லுக் வைஸ் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம காரை பார்த்துட்டு ஏய் முதல்ல உன் கார் இன்ஜினை சுத்தம் பண்ணாது பாரு, குப்பை அடைஞ்சு போய் கிடக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க ஒரு சிலர் வந்துட்டு. ஸோ காரினுடைய வந்து லுக் நல்லா இருக்கணும், அதாவது இன்டீரியர்ல இன்ஜினோட லுக் நல்லா இருக்கணும், யார் பார்க்க போறா, சரி ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய லுக்கு ஷோரூம் மாதிரி இருக்கும். லுக் லைக் நம்ம ஷோரூம்ல இருந்து நம்ம எடுத்து வரக்குள்ள என்ன நடக்கும், ஷோரூம்னு சொல்லிட்டேன், ஷோரூம்ல இருந்து எடுத்து வரக்குள்ள என்ன நடக்கும் அதுதான். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவங்க சொல்றாங்க. அதாவது நிறைய பேர்கிட்ட கேட்கக்கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு கார் ஷோரூம் மாதிரி இருக்கணும். அப்புறம் ஒரு சிலர்லாம் அந்த இன்ஜினோட டீட்டெயிலிங் வந்துட்டு எனக்கு நல்லா தெரியணும் அப்படின்ற மாதிரி விஷயத்துக்காகவும், இன்னும் ஒரு சிலருக்கு அதாவது குப்பையா இருந்தால் அந்த இடத்துல தொடச்சி சுத்தம் பண்ணிடணும், அந்த மாதிரி வந்துட்டு விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும். அந்த மாதிரி நபர்களும் இதை பண்றாங்க அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. சரி ஓகே, இதை நம்ம இன்ஜின்ல வந்துட்டு கிளீன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாங்க. முழுமையா பாருங்க, தாராளமா பண்ணிக்கலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டையுமே நான் சொல்லியிருக்கிறேன் நான். இதை இன்ஜினை கிளீன் பண்றப்ப நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிக்கணும். நீங்க தண்ணி அடிச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இது நீங்க தண்ணி அடிச்சு கிளீன் பண்ணக்குள்ள உங்களுடைய இன்ஜின் நல்லா கொதிக்கிற நிலைமையில இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு ஆயில் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டே இருந்ததுன்னா தண்ணி பட்டா அது அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஜின் சீஸ் ஆயிடும், பாத்துக்கோங்க. இந்த ரிஸ்க் எல்லாம் பாத்துக்கோங்க. அதாவது வந்துட்டு நீங்க கிளீன் பண்ணலாம், ஆனா இன்ஜின் நல்லா வந்துட்டு குளிர்ந்து போய் இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. இல்ல லோ ப்ரெஷர்ல சில ஸ்ப்ரே எல்லாம் விற்கிது, அதை நீங்க வாங்கிட்டு வந்து அதுல அடிச்சுக்கலாம். அப்பயும் இன்ஜின் வந்துட்டு கூலிங்கா தான் இருக்கணும். அதாவது இப்ப நம்ம எடுத்துட்டோமா, நாளை காலையில வந்து சர்ன்னு ஸ்ப்ரே அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேட்டரியோட ஃபியூஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, ஃபியூஸ் பாக்ஸு, அப்புறம் இசியூ சென்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் வந்துட்டு அதனுடைய உயிரே.
இதயமே, அதை வந்துட்டு நீங்க கரெக்டா பிளாஸ்டிக் கவரை போட்டு மூடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நான் என்னுடைய காருக்கு வந்து கேட்டிருந்தேன், இந்த மாருதி இது ரிலேட்டடா வரக்கூடிய ஒரு சில கார்களை கேட்டிருந்தேன். மாருதி ஷிஃப்ட், பெலினோ இந்த மாதிரி கார்களுக்கு நீங்க லைட்டா வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பட் முழுமையா கேளுங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மெக்கானிக் சென்டர்ல ஆத்தரை ஆத்தரைடு மெக்கானிக் சென்டர்ல போயிட்டு நீங்க க்ளீன் பண்றது பெட்ரு. பட் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாதுங்க. ஏன்னா நான் ஒரிஜினலாக சர்வீஸ் சென்டருக்கே எடுத்துட்டு போனேன், அவங்களுடைய ஆத்தரைடு சர்வீஸ் சென்டருக்கு தான் எடுத்துட்டு போனேன். அவங்க பண்ணக்கூடிய வேலைகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லத்தாச்சிக்காக இருக்கும். அதனால் அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கார் மெக்கானிக் வா அதாவது ஷோரூம்ல வந்து வாட்டர் சர்வீஸ் இல்லை சர்வீஸ் விட போகிறோம் அப்படின்னா first service, second service, third service, pipe service இதெல்லாமே வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான அரும அனுபவம் இருக்கும். ஏன்னா கண்டமேடிக்கு வந்துட்டு அவங்க பண் பயன்படுத்துவாங்க. எல்லாரையும் சொல்லிட முடியாது, ஒரு சிலர் இந்த மாதிரி பண்றாங்க, அதை நான் பார்த்துருக்கேன். சரிங்க, நான் இந்த ஒரு மெஷர்லாம் நான் நோட் பண்ணிக்கிறேன். அப்ப அதன் வழியில நான் வாட்டர் வாஷ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுலயும் ஒரு விஷயங்கள் இருக்கு. இதுதான் பேக், அதாவது பிளஸ் மைனஸ் சொல்றோம் பாத்தீங்களா, அது எல்லாமே இதுல என்ன ஆகும் பாத்தீங்கன்னா ஹை ப்ரெஷர்ல அடிக்கிறாங்கல்ல, அந்த ப்ரெஷர் சில ஏதாவது ஒயரை வந்து கட் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஃபியூஸ் வந்துட்டு ஃபியூஸை எடுத்துடலாம், இல்லை வந்து இன்டெப்தா உள்ள அந்த லாக்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி உள்ள தண்ணி போகலாம். ஏன்னா தண்ணிக்கு இங்க கிடையாது. ஏன்னா இன்ஜின்ல அடிக்கக்குள்ள நீங்க அந்த ஏர் ஃபில்டர்லாம் இருக்கு, இன்ஜின் ஏர் ஃபில்டர் அதுக்குள்ளெல்லாம் போயிடுச்சுன்னா சிரமம் தான், இன்ஜினுக்குள்ள தண்ணி போயிடும். அதனால அது ஒண்ணு இருக்கு. இது வந்துட்டு ஃபியூஸ் உங்களுக்கு ஷார்ட் ஆயிடும், அதாவது ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குதுங்க. அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புது கார்களுக்கு இதனால பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா வாரண்டி கிடையாது, அதை தெரிஞ்சுக்கோங்க. சென்சாரு, இசியூ இதெல்லாமே வந்துட்டு பழுதாயிடும். இதுக்குள்ள தண்ணி போச்சுன்னா நீங்க ஐம்பதாயிரத்துல இருந்து பல ஆயிரங்கள் செலவு பண்ற மாதிரி ஆயிடும், அதை பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் உடனே சரி பண்ணி போன உடனே ஆ இந்தாங்க பியூஸ் அப்படின்ற மாதிரிலாம் கொடுத்துட மாட்டாங்க. இதுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அல்லது குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளாவது வச்சிருப்பாங்க. நம்ம காருக்கு, அதாவது France, Maruti, Delta plus, so இந்த மாதிரி வந்துட்டு பெலினோ இந்த மாதிரி வந்துட்டு மாருதி சர்க்கிள் இருக்கக்கூடிய இப்போ புதுசாக வரக்கூடிய காருக்கு என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் அதுக்கே கூட சேஃபாக வாஷ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. நம்ம பேட்ரி, அதுக்கப்புறம் வந்து இசியூ இது மாதிரி இடங்கள் சென்சார் போ சென்சார் போல உள்ள இருக்கும், அது எல்லாமே நீங்கள் கவர் பண்ணிடுங்க அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. அண்ட் அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ட்ரை கிளாத் வச்சு உடனே அதை தொடச்சிடணும். நீங்கள் வந்துட்டு விட, அதாவது இதுவே காயிட்டோம் அப்படியே காஞ்சிடலாம் இன்ஜின் ஹீட்ல அப்படின்ற மாதிரிலாம் விடவே கூடாது, ட்ரை கிளாத் வச்சு துடைக்கணும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால உள்ள பாதிப்பு ஏற்படலாம் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நூறு சதவீதம் கிடையாது அப்படின்றதுக்கும் ஒரு ஐம்பது சதவீதம் வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்றதுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்கு. அதனால பார்த்துக்கோங்க, இதுல பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. உங்களுக்குள்ள இன்னொரு கேள்வி வரலாங்க, இப்ப நான் இந்த இன்ஜினை சுத்தம் செஞ்சுதான் ஆகணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். ஒருவேளை நான் சுத்தம் செய்யாம விட்டுட்டா இதனால எனக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்ற கேள்வியும் உங்களுக்குள்ள வரலாங்க.
ஒரு இன்ஜின் சுத்தமாக இருக்கிறது அப்படின்றது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை தண்ணி அடித்து கழுவுறது ஒரு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறது, கொஞ்சம் இல்லை நிறைய ரிஸ்க் தான். இது கொஞ்சம் காஸ்ட்லியாக போயிடும். ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம ஒரு அறநூறுவாய்க்கு வாட்டர் சர்வீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற பட்சத்தில், ஸோ எதுக்கு காசு கொடுத்துட்டோம் இன்ஜின்லேயும் கொஞ்சம் அடிச்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது வந்துட்டு நம்ம அறநூறுவாயை பார்த்தோம்னா பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவு அப்படின்றது இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குங்க. சரி, இப்போ அவசியம் அப்படின்றது சொல்லிட்டீங்க, இதை நான் எப்படி தான் க்ளீன் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். அதையும் சொல்கிறேன். ஒரு நல்ல ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு இன்ஜின் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நீங்கள் தட்டி விடலாம். தட்டி விட்டு அதுக்கப்புறமா அதை நீங்கள் தொடச்சி விடலாம். அப்புறமா சின்ன சின்ன ஆயில் ஸ்ப்ரேலாம் ஒன்று இருக்கும், அந்த டபிள்யூ ஃபார்ட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஓரம் ஓரமாக அடித்து நீங்கள் வந்து தொடச்சிக்கலாம். இது வந்துட்டு பெஸ்ட் வே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஜின் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ப்ரஷ்ஷும் தனியாக விற்கிதுங்க. இன்ஜின் கிளீனிங் ப்ரஷ்ன்னு இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் எனக்கு அதெல்லாம் கிடைக்கலைங்க அப்படின்ற பட்சத்தில் பெயிண்ட் ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அதை பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு பல பலன்னு தெரியணும் அப்படின்னா நம்ம டபிள்யூ ஃபார்ட்டி அதுவும் ஃபுல்லாக கச கச கசலாம் அடிக்காதீங்க, லைட்டாக வந்துட்டு அடித்து தொடச்சிக்கோங்க. இன்ஜின் கூலிங்காக இருக்கணும். அதாவது நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கவே கூடாது. இன்ஜின் தொட்டு பார்த்தீங்கன்னா சரி, ஒரு சின்ன குழந்தைங்க தொட்டாலும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு சின்ன குழந்தைங்க தொட்டாலும் அதுக்கு சூடு தெரியக்கூடாது, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த நிலைமையில தான் நீங்கள் அந்த ஸ்ப்ரே அப்படின்றத அடிக்கணும். இல்லைனா நீங்கள் இன்ஜின் டீட்டெயிலிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க நீங்களே பண்ணலாம். அதாவது வந்து மெக்கானிக்கிட்ட விட்டு தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணாமல் அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. இன்ஜின் டீட்டெயிலிங்னு வந்து சொல்லுவாங்க, அது அவங்க பண்ணி கொடுப்பாங்க, அதை நீங்கள் வந்துட்டு பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா நல்லா வந்துட்டு ஈரத்தில் துணியை நினச்சி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை நல்லா புழிஞ்சிக்கோங்க. அதில் வந்து லைட்டாக தான் ஈரம் ஒட்டிகிட்டு இருக்கணும். அதை வந்துட்டு அப்படியே நீங்கள் அங்கங்கே தொட்டு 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 எடுக்கலாம். அந்த தட்டைக்குள்ள வேகமாக துணி துவைக்கிற மாதிரி சலுக்கு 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 அடிச்சிடாதீங்க. அடிச்சிங்கன்னா அங்கங்கே வந்துட்டு ஃபியூஸ் இருக்கும், அங்கங்கே வந்துட்டு சென்சார் இருக்கும். அதெல்லாம் சின்ன அதிர்வே தாங்காது. சின்ன அதிர்வுனா நம்ம ஆல்ரெடி வண்டி அதிர்வுல தான் போயிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம வந்துட்டு அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து அடிக்கிறோம். எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து அடிப்போம்னு தெரியாது. ஏன்னா வண்டி போகிறதுக்கும் ப்ரெஷர் அந்த போர்டுக்கு பெருசாக போகாது. பட் நம்ம கிளாத்தில் டைரெக்டாக அதை ஹிட் பண்ணக்குள்ள கண்டிப்பாக இதனால பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறையா இருக்கு. என்னுடைய கணிப்பு என்ன, என்னுடைய சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுத்தம் செய்யுங்க, நீங்கள் பண்ணுங்க, தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க, ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணுங்க. டபிள்யூ டபிள்யூ ஃபார்ட்டி இந்த மாதிரி ஸ்ப்ரேவை லைட் லைட்டாக அடித்து நீங்கள் தொடச்சிக்கோங்க. இதுதான் பெஸ்ட்டு வே. இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்தோ இல்லை வந்துட்டு ஒன் இயர் ஒன்ஸோ நீங்கள் வந்துட்டு இவங்கள்ட்ட கொடுக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா அதில் வந்துட்டு நிறையா ஆயில் பட்டோ இல்லை கிரீஸ் பட்டோ சம்திங் போக தூசெல்லாம் வந்து அது வந்துட்டு பயங்கர சேதாரமாகும். ரெண்டாவது நீங்கள் வாட்டர் யூஸ் பண்ணீங்கன்னா ரஸ்ட் ஏறிடும், அதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சில இடங்கள்ல ரஸ்ட் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபுல்லாக அலுமினியம் தான், பட் இருந்தாலும் அங்கே ஸ்க்ரூலாம் வந்துட்டு இரும்புல தான் கொடுத்துருப்பாங்க, அதில் ரஸ்ட் ஏறும். சைடில் எங்கெங்கெல்லாம் மெட்டலில் இரும்பு இருக்கோ அதெல்லாம் ரஸ்ட் ஏறிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சுத்தம் செய்யறதுக்கு ரிஸ்க் அப்படின்றது எடுத்துக்காதீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் அடுத்தது ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவேற்றம் பண்ண உடனே கீழே கமெண்ட் அப்படின்றத பண்ணிடுங்க. அதாவது நானே வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் எடுத்து வச்சிருக்கேன்.
ஏசி வெண்ட்டை வந்துட்டு எப்படி சுத்தம் செய்யறது அப்படின்றத, ஸோ வீட்லேயே அதை பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவும், அதாவது வந்துட்டு நம்ம டயரில் பிளாக் ஷைன்லாம் போடுறோம் இல்லைங்களா, அதனால நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஏற்படுமா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு இன்டீரியர் வேக்கம் கிளீனர் வந்து எது சிறந்தது அப்படின்ற மாதிரி அதனுடைய ப்ரைஸ் டீட்டெயில் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ அப்படின்றது கொடுக்கலான் இருக்கேன். இந்த மூணு தலைப்பில் உங்களுக்கு எது முக்கியமோ, உங்களுக்கு எது இம்பார்ட்டனோ நீங்கள் சொல்லுங்கள். எது முக்கியமாக வருதோ அதுக்கு நான் உடனே வந்துட்டு வீடியோ அப்படின்றத மேக் பண்ணி கொடுக்குறேன். அப்படி யாருமே பண்ணலினாலும் ஏதாவது ஒன்று நானே செலக்ட் பண்ணி மேக் பண்ணி கொடுக்குறேன். சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. காரை பற்றி பெருசாக ஐடியா இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம், பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.